வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தமிழ் New Syllabus லேருந்து லெவன்த்து தமிழ் இயல் ஏழு. அடடா, ஹெட்டிங்கே வைக்கலீங்களே. இலக்கணம் பூஜ்ஜியம் முக்கியமான வினாக்களா? என்ன இது, பேஜ் எல்லாமே எம்டியாக இருக்குது. Thanks for வாட்சிங், சப்ஸ்கிரைப் டு our சேனலா? அப்போ இதுக்கு மேலே பேஜ் இருக்காதே. அடடா, ஆமாங்க, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். லெவன்த்து தமிழ் இயல் ஏழில் இலக்கணமே கிடையாதுங்க. அதாவது கலை சொல்லாக்கம் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அதனுடைய கொஷினை வந்து நான் இதில் எடுத்து போட்டிருப்பேங்க. ஆனால் கலை சொல்லாக்கத்துக்கு நம்ம சேனலில் பெரிய வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் அதிலே எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த பேஜ் இன்றைக்கி எம்டியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் லெவன்த்து தமிழ் இயல் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்குமே Line By Line Questions நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஏழாவது பார்க்கலான்னு பார்த்தா ஏழாவதுல டாப்பிக்கே இல்லை. அடுத்து நம்ம லெவன்த்து தமிழ் இயல் ஏழு தான் பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் படித்து முடிச்சிடுங்க. இப்போ நம்ம எயித்தை நோக்கி போயிட்டுருக்குறோம். எயித்து வீடியோ போட்ட வாட்டி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங், சப்ஸ்கிரைப் டு our channel.